கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்கு மாத்திரம்தான் ஞாபக புஸ்தகம் ஒன்று வைத்து அதிலே எழுதப்பட்டு கொண்டு வருகிறது. என்னென்ன பேசுறாங்கன்றது எழுதுவார் போல. நீ என்னென்ன பேசுற என்பதை கர்த்தர் பதிவு பண்ணி கொண்டிருக்கிறார். அநேகர் சொல்லுவாங்க, இயேசு ஜீவிக்கிறார், இயேசு நல்லவர், இயேசு வருகிறார், இயேசு அற்புதங்களை செய்கிறார், இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோங்க, இயேசு எனக்காக மரித்தார் என்று விசுவாசிக்கிறோங்க. எல்லாத்தையும் விசுவாசிக்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, அதே இயேசுக்கு ரெண்டு கண்கள் இருக்கிறது, அதே இயேசுக்கு ரெண்டு காதுகள் இருக்கிறது என்று விசுவாசித்தாயா? அப்படி விசுவாசித்து இருப்பாயானால் நீ பேசின காரியங்கள் எல்லாம் இயேசு கேட்டிருப்பார் என்கிறதான ஒரு உணர்வு இருக்குமானால் நீ தேவனுக்கு பயப்படுவ, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை பேச மாட்டே. தேவனுடைய கண்கள் நான் செய்கிற எல்லா காரியத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறது என்கிறதான ஒரு பயம் உனக்குள்ள இருக்குமானால், மனைவி பார்த்தா என்ன, கணவன் பார்த்தா என்ன, அப்பா அம்மா பார்த்தா என்ன அப்படின்னு சவால் போட்டுக்கொண்டு சவால் விட்டுக்கொண்டு யாருக்கும் பயப்படாம, தாய் தகப்பனை பாரு, அண்ணனை பாரு, தம்பியை பாரு, நான் செய்யறத செய்வேன். கணவனுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, மனைவிக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, நான் செய்யறத செய்வேன், யாருக்கு தெரியாது, ரகசிய பாவத்தை நான் செய்வேன், நான் செஞ்ச யார் பார்க்க போறாங்க, நாலு சவுத்துக்குள்ள கதவை சாத்திட்டு நான் செய்யற பாவத்தை யார் பார்க்க போறாங்க, யாருக்கு தெரியாது அப்படின்னு மாத்திரம் நினைச்சிடாத, அப்படின்னு மாத்திரம் நினைச்சிடாத. இயேசு ஜீவிக்கிறார், இயேசு வருகிறார், இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று விசுவாசிக்கிற உனக்கு அதே இயேசுக்கு ரெண்டு கண்கள் இருக்கிறது, அவர் எல்லாவற்றையும் பார்க்கிறார் என்ற உணர்வு இல்லையே தம்பி தங்கச்சி, வாலிப தம்பி தங்கச்சி. அதே இயேசுவுக்கு ரெண்டு கண்கள் இருக்கிறது, அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார், நான் பேசுகிற எல்லா காரியத்தையும் கேட்டுக் கொண்டிருக்கிறார். இச்சையான வார்த்தைகளை, அவதூறமான வார்த்தைகளை, கெட்ட வார்த்தைகளை, வீண் வார்த்தைகளை, சினிமாவில் சொல்கிற எல்லா விதமான டைலாக்கள் எல்லாம் உரையாடல்களையும் அப்படியே மனப்பாடம் செய்து மற்றவர்களிடத்தில் சொல்லி ஜோக் அடித்துக் கொண்டு காலத்தை வீணாக்கி கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, இயேசுவுக்கு இரண்டு காதுகள் இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாயோ? அவர் எல்லாவற்றையும் கேட்க வல்லமையுள்ள தேவன். அதை மாத்திரம் விசுவாசிக்க மாட்டேன்றாங்க. அதாங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியம். 7-70 முறைக்கு மேல பாவம் செஞ்சா கூட இயேசப்பா மன்னிச்சிருவாரு அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு கூட மறுபடியும் மறுபடியும் சிலுவையில் அறைகிற கிறிஸ்தவர்கள் அநேகர் இயேசுவை மறுபடியும் மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவரை அவமானப்படுத்துறாங்களாம். அவமானப்படுத்துறது மாத்திரமல்ல, அவர்கள் அவரை காலில் போட்டு மிதிக்கிறாங்களாம். அவருடைய பரிசுத்தமான ரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி அவரை நிந்திக்கிற கூட்டமா இருக்கிறாங்க.